வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே, பாகங்கள் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. என்ன அத்தை, இந்த பிச்சைக்காரிக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னு அந்த வக்கீல் சொல்லிட்டு போறாரு, அது எப்படி இவளுக்கே தெரியாம இருக்கும்? எனக்கு இது நம்புற மாதிரியே தோணல அத்தை என்று விக்ருதா அதிர்ச்சியுடன் ஜெயந்தியிடம் கேட்க, அதுக்கான காரணத்தை தான் அந்த வக்கீல் சொல்லிட்டு போனான்ல. அவளை சின்ன வயசுல கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்ததுனாலதான் அவளுக்கு இவ்வளோ சொத்து இருக்குங்கிற விஷயமே அவளுக்கே தெரியாம போயிடுச்சுன்னு. இதுக்கு மேல நம்ம என்ன யோசிக்கிறதுக்கு இருக்கு? முதல்ல அவ பேர்ல இருக்கிற சொத்து எல்லாத்தையும் நம்ம பேருக்கு மாத்தணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் பண்ணணும் என்று ஜெயந்தி வன்மமாக கூற, கண்டிப்பா அத்தை, இவ்வளோ நாள் ஒன்னும் இல்லாத பிச்சைக்காரின்னு அவளே நினைச்சுக்கிட்டு இருந்ததுனாலதான் நம்ம சொன்னதுக்கெல்லாம் அடிபணிஞ்சு போனா அவ. இப்ப மட்டும் அவகிட்ட இவ்வளவு சொத்து இருக்குன்னு அவளுக்கு தெரிஞ்சது நம்மளையெல்லாம் ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டா. அவ எப்பவுமே நம்ம காலுக்கு கீழே தான் இருக்கணும் அத்தை. அவளை என்னைக்கும் நம்ம தலை மேல ஏறி போகவே விடக்கூடாது என்று குரோதத்துடன் விக்ருதா கூற அதை ஆமோதித்தாள் ஜெயந்தி. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிட்டு இருங்க, என்னோட வாழ்க்கைக்கு அப்ப என்ன வழி? அந்த இந்திரஜித்தை அடையணுங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன். அதுக்கு முதல்ல எனக்கு உதவி பண்ணுங்க. அவன் எனக்கு வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்று ரீஷ்மா கோபமாக கூற, அடி இருடி, நாளைக்கு தான் அங்க போறோம்ல, முதல்ல போய் அவகிட்ட பேசி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு அவளை பார்ப்போம். அப்படி அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்டா அவளோட அந்த புது புருஷனும் அவளை தேடி இங்க வந்துருவான். அதை வச்சு அவனை எப்படியாவது நம்ம மடக்க பார்க்கலாம். அப்படி ஒருவேளை அவன் வரலன்னு சொல்லிட்டா நாமளே அங்க டேரா போட்டுட வேண்டியதுதான். நாம அங்க தங்கிட்டோம்னா இன்னும் நம்மளுக்கு ஈஸி. அவகிட்ட இருந்து பேசி பேசி அவ மனசை கழிச்சு அவ பேர்ல இருக்கிற சொத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிடலாம். நீயும் அங்கேயே கூடவே இருந்து அவளோட புருஷனை ஈஸியா மடக்கிடலாம். மண்டபத்துல நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போன அந்த பிச்சைக்காரிய நடு ரோட்ல நம்ம அலைய விடணும், அதுதான் எனக்கு முக்கியம் என்று ஜெயந்தி வக்கிரமாக கூற, கண்டிப்பா நீ சொல்ற மாதிரி மட்டும் அங்க இருக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா அவனை கண்டிப்பா என் கைக்குள்ள நான் போட்டுக்குவேம்மா. என் அழகுல கண்டிப்பா அவனை மயக்காம இருக்கவே முடியாது என்னால. அவன் என் அழகுல மயங்கியே தீருவான் என்று ரீஷ்மா கூற, சான்ஸ் கிடைக்கிறது கிடைக்காததுன்னு இல்ல ரீஷ், நம்ம தான் வாய்ப்பு உருவாக்கிக்கணும். எப்படியாவது அவளை இங்க கூட்டிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம அங்க தங்குறதுக்கு முயற்சி பண்ணணும் என்று விக்ருதா கூற, சரி என்று தலையசைத்தாள் ரீஷ்மா. விக்ருதா பரம்பரை பணக்காரி. அப்படி இருந்தும் அவள் மற்றவரின் சொத்துக்கு ஆசைப்படுவது அவளுக்குள் உள்ள பணப்பேயின் காரணம்தான். ஆம், அவள் பணப்பேய் என்னும் பேராசை பிடித்தவள். எப்பொழுதும் பணத்தின் மீது மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அதை மட்டுமே முதன்மையாக நினைத்துக் கொள்பவள் தான் விக்ருதா. அப்படிப்பட்டவள் எப்படி இந்த வீட்டிற்கு மருமகளாய் வந்தாள் என்பதை பின்னாளில் தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே விக்ருதாவின் தொலைபேசி ஒலிக்க அதில் தன் கவனத்தை செலுத்தியவள் தன் கணவனின் எண் அதில் ஒளிர்வதைக் கண்டு சலித்து கொண்டே அதன் அட்டை செய்து காதில் வைத்தாள்.
ஹலோ, என்ன இந்த நேரத்துக்கு கால் பண்ணியிருக்கீங்க? ஃபோன் பண்ணி எதுக்கு டைமை வேஸ்ட் பண்றீங்க என்று அவள் தன் கணவனான தேஷ்முக்கிடம் கேட்க, என்ன விக்கு, ஆசையா உனக்கு ஃபோன் பண்ணா இப்படி எரிஞ்சு விழுற என்றான் அவளின் அப்பாவி கணவன் தேஷ்முக். பின்ன நீங்க இப்படி பேசுறத உங்க கூட ஒர்க் பண்றவங்க யாராவது பார்த்துட்டு உங்க ஹெட் கிட்ட போட்டு கொடுத்துட்டா உங்க வேலையில இருந்து அந்த ஆளை தூக்கிடுவான். அதுக்கப்புறம் சம்பள பணத்துக்கு நான் எங்க போறது என்று அவள் எரிந்து விழுக, ஏன் எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு அதையே பேசிக்கிட்டு இருக்க? நம்ம ஊர்ல எவ்வளவோ நல்ல வேலைகள் இருக்கும்பொழுது எனக்கு இங்க வர விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் பணத்துக்காக ஆசைப்பட்டு நீ தான் என்ன இங்க வேலைக்கு அனுப்பி வச்ச. நீ இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனா நான் உன்னை மிஸ் பண்ற அளவுக்கு நீ ஏன் என்னை மிஸ் பண்ணவே இல்லை? ஏன் உனக்கு என் மேல அக்கறையே இல்லை என்று அவன் வேதனையாக கேட்க, இங்க பாருங்க, நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, உங்க படிப்புக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, அது மூலயமா நல்லா பணம் கிடைக்குதுன்னும் போது அதை ஏத்துக்கிட்டு புத்திசாலித்தனமா நம்ம வாழணும். அதை விட்டுட்டு இப்படி லூஸ் தனமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க என்று அவள் கூற, இதற்கு மேல் அவளிடம் பேசுவது வீண் என்று எண்ணிய தேஷ்முக், ஓகே நான் போனை வைக்கிறேன், பாய் என்று வேகமாக அழைப்பை துண்டித்து விட்டான். திமிர பாத்தியா இந்த ஆளுக்கு, பேசிக்கிட்டே இருக்கும்போது முகத்துல அடிச்ச மாதிரி போனை கட் பண்றான். இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுக்கிறவன ஒரு நாள் என்று மனதிற்குள் கருவியவள் ஜெயந்தியை பார்த்து, புது ட்ரெஸ் எடுக்கலான்னு இருக்கேன் அத்தை, நான் ஷாப்பிங் போறேன் என்று தகவலாக ஜெயந்தியிடம் கூற, அண்ணி அண்ணி நானும் புதுசா ட்ரெஸ் எடுக்கணும், என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே பழசாயிடுச்சு, எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் மட்டும் எடுத்து கொடுங்களேன் ப்ளீஸ் என்று முகத்தை அப்பாவித்தனமாக வைத்துக்கொண்டு ரீஷ்மா கெஞ்ச, அதுக்கு என்னடி எடுத்துட்டா போச்சு, போய் ரெடியாகி வா, நம்ம ஷாப்பிங் போகலாம் என்று விக்ருதா கூற, ஜெயந்தி மருமகளிடம் தனக்கும் விலையுயர்ந்த புடவை எடுத்து வருமாறு ஐஸ் வைத்து கூற, கண்டிப்பா அத்தை உங்களுக்கு வாங்கிட்டு வரேன் என்று கூறிவிட்டு ரீஷ்மாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து ஷாப்பிங் சென்றாள் விக்ருதா. இங்கு இந்திரஜித்தின் வீட்டில் காலையில் விரைவாக உறக்கம் கலைந்து எழுந்த அனாதிகா முதல் வேலையாக தலை குளித்து முடித்துவிட்டு கொண்டையிட்டவாறு படிகளில் இறங்கி வந்தவள் வீட்டில் யாரும் இல்லாததைக் கண்டு யோசனைக்கு உள்ளானாள். என்ன இது, வீட்டுல வேலை செய்யறவங்க கூட யாரும் வரல, மணி ஆறாக போகுதே என்று யோசித்துக் கொண்டே அவள் இருக்க அந்நேரம் கிச்சன் அறையிலிருந்து வெளியே வந்தார் பாட்டி. என்ன பாட்டி, நீங்க எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் எழுந்தீங்க என்று அவரிடம் கேட்டுக்கொண்டே அவள் அவரை நெருங்க, எனக்கு எப்பயும் இந்த டைம்க்கு எழுந்து பழக்கம் தாண்டா, நீ எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் எழுந்த என்று அவர் கேட்க, நானும் அந்த டைம்க்கு முன்னாடியே தினமும் எழுந்துருவேன் பாட்டி என்றவள் கோலம் போடுவதற்காக வெளியே செல்ல, என்னம்மா எங்க போற என்றார் பாட்டி புரியாமல். கோலம் போடணும்ல பாட்டி என்று அவள் கூற, கோலமா என்றார் சிரிப்புடன் அவர். எதுக்கு சிரிக்கிறீங்க என்று அவள் புரியாமல் வினவ, அதையெல்லாம் நம்ம பண்ணணும்னு அவசியமே இல்லடா, வீட்டு வேலை செய்யறவங்க அதெல்லாம் பண்ணுவாங்க, நீ வா காஃபியை குடி.
என்று அவர் அவளை அழைக்க, என்ன பாட்டி, நம்ம வீட்டுக்கு நம்ம தானே எல்லாத்தையும் செய்யணும், வீட்டு வேலைக்காரங்க செய்வாங்கன்னு நம்ம அப்படியே இருக்க முடியுமா என்ன என்று அவள் கூறிக்கொண்டே வெளியே செல்ல அதற்குள் ஒரு வேலைக்கார பெண்மணி கோலமிடுவதற்காக தயாராக நின்று இருந்தாள். நீங்க போங்க, நானே கோலம் போட்டுக்கிறேன் என்று அவள் அவளிடமிருந்து கோலமாவு அடங்கிய கிண்ணத்தை வாங்க, இல்லம்மா நீங்க எதுக்கு இதெல்லாம், நானே பண்ணிக்கிறேன் என்றாள் அவள் தயக்கத்துடன். சொன்னதை செய்யுங்க, நானே கோலம் போட்டுக்கிறேன் என்று முறைப்பாக கூறிவிட்டு அவள் கோலம் போட ஆரம்பிக்க பாட்டி வெளியே வந்து தூணில் சாய்ந்து நின்ற வண்ணம் அவள் கோலமிடும் அழகைத்தான் ரசித்துக் கொண்டிருந்தார். ஏதோ பாட்டை முணுமுணுத்துக் கொண்டே அவள் கோலமிட்டு கொண்டிருக்க, லட்சுமி கடாட்சமா இருக்கா இந்த பொண்ணு, இவ வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும், தம்பி கூட நூறு வருஷம் இந்த புள்ள சந்தோஷமா வாழணும் என்று இறைவனிடம் பாட்டி வேண்டிக் கொள்ள, உன் ஆசையை நிறைவேற்றுவது எனக்கு கஷ்டம்தான் என்று இறைவன் நினைத்து கொண்டார் மனதில். வெகு சிரத்தையாக ஒரு மிகப்பெரிய ரங்கோலி கோலத்தை அழகாக வரைந்துவிட்டு அவள் நிமிர்ந்து பார்க்க அவள் எதிரே கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு நெஞ்சை நிமிர்த்தியவாறு நின்று இருந்தான் இந்திரஜித். அவனை கண்டு துணுக்குற்றாள் அனாதிகா. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் பதினான்கு. அழகாக மிகப்பெரிய ரங்கோலி கோலம் வரைந்துவிட்டு எழுந்து நின்ற அனாதி தான் போட்ட கோலத்தை ரசித்துக் கொண்டிருந்தவள் தன் முன்பு நிழல் ஆடுவதைக் கண்டு யார் என்று நிமிர்ந்து பார்த்தவள் அங்கு நின்று இருந்த இந்திரஜித்தை கண்டு துணுக்குற்றாள். மார்புக்கு குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு இந்திரஜித் அவளை அழுத்தமாக பார்த்து கொண்டிருக்க, இவர் இந்த நேரத்துல என்ன பண்றாரு? அப்போ ஒருவேளை இவர் நைட்டுக்கு வீட்டுக்கே வரலையா? இப்பதான் வீட்டுக்கே வராரா? நைட்டு முழுக்க வெளியே சுத்துற வேலை என்ன இருக்கு இவருக்கு என்று அவள் நினைத்து கொண்டிருக்க, உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை என்றான் அழுத்தமான குரலில் இந்திரஜித். அவன் என்ன கூறுகிறான் என்று புரியாமல் முழித்தவள், எதை சொல்றீங்க என்று புரியாமல் கேட்க, இதத்தான் என்று கண்களால் சைகை செய்தான் கோலத்தை காட்டி. அவன் கூறியதை கேட்டு புரியாத அவனை பார்த்தவள், என்ன சொல்றீங்க? கோலம் போடுறது சாதாரண விஷயம்தானே, இதுக்கு எதுக்கு இதை தேவையில்லாத வேலைன்னு சொல்றீங்க என்று அவள் கேட்க, இந்த வேலையை செய்யறதுக்கெல்லாம் இங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, நீ எதுக்கு இதெல்லாம் செஞ்சு உன்னோட நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க என்று அவன் கூற, ஒரு கோலம் போடுறது அவ்வளோ தப்பா? அதுக்கு எதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க? எனக்கு கோலம் போடணும்னு தோணுச்சு போட்டேன், எங்க வீட்டுல எப்பயும் நான் தான் போடுவேன், அதனால தான் இங்கேயும் போட்டேன் என்று அவள் சற்று எரிச்சலாக கூறிவிட்டு வீட்டிற்குள் நுழைய அவள் பின்னே மீண்டும் வீட்டிற்குள் நுழைந்தான் இந்தர். அவள் நேராக சென்று டைனிங் டேபிள் அருகே போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்து பாட்டி கொடுத்த காஃபியை குடிக்க துவங்க அவளை அழுத்தமாக பார்த்தவாறு படிகளில் ஏறினான் இந்திரஜித். அந்நேரம் தூக்க கலக்கத்தில் கண்களை கசக்கிக் கொண்டு பாட்டி என்று சினுங்கிக் கொண்டே வந்த வேதா எதிர்பாராமல் இந்திரஜித் மேல் மோதிவிட அம்மே என்று தலையை தேய்த்து கொண்டு கத்தினாள். அவன் இரும்பு உடலில் மோதியதால் அவளுக்கு வலி ஏற்பட்டது.
என்னமோ ஏதோ என்று அவள் சத்தத்தில் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்த அனாதிகா தலையை தேய்த்து கொண்டு வேதா அழுது கொண்டிருப்பதையும் அவளை சமாதானப்படுத்தியவாறு நின்றிருந்த இந்தரையும் கண்டு குழம்பி போனாள். என்னாச்சு பாப்பா, எதுக்கு அழுவுற என்று அனாதி பதட்டமாக கேட்க, என் மேல மோதிட்டா, அதனாலதான் தலை வலிக்குது போல, அதான் அழுவுறா என்றான் அவள் தலையை தடவி விட்டவாறே இந்தர். உங்க மேல மோதினதுக்கு வலிக்குதா, என்ன சொல்றீங்க என்று புரியாமல் அனாதி கேட்க, ஹேய், அவ சின்ன குழந்தை, என் உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும், என் மேல இடிச்சா அவளுக்கு வலிக்காதா என்று கடுகடுத்த முகத்துடன் இந்தர் அவளிடம் திரும்பி கேட்க, அவன் முகத்தில் உள்ள எரிச்சலை கண்டு கப்பென்று தன் வாயை மூடிக்கொண்டாள் அனாதிகா. அண்ணே ரொம்ப வலிக்குது, எதுக்கு உடம்பு எப்படி இரும்பு மாதிரி வச்சிருக்க, எனக்கு வலிக்குதுண்ணே என்று தலையை தேய்த்து கொண்டே இந்தரிடம் வேதா அவனை பற்றிய புகார் வாசிக்க, அவள் கூறியதை கேட்டு அனாதிக்கு ஏனோ தன் சோகத்தையும் மீறி குப்பென்று சிரிப்பு வந்து விட்டது. வாயில் கை வைத்து அனாதிகா சிரிக்க அவளை கோபமாக முறைத்த இந்தர் இப்பொழுது வேதாவின் புறம் திரும்பி, இங்க பாரு பாப்பா, நீ முதல்ல நல்லா சாப்பிட்டு உடம்ப தடமா வச்சுக்கோ, என் மேல இடிச்சதுக்கே நீ வலிக்குதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று இவ்வளவு நேரம் தான் பேசியதற்கே எதிராக மீண்டும் அவனே பேச, என்கிட்ட இரும்பு உடம்புல மோதுனா அவளுக்கு வலிக்காதான்னு கேட்டுட்டு இப்ப எப்படி பேசுறாரு பாரு இவரு என்று மனதுக்குள்ளேயே இந்தரை திட்டி தீர்த்தாள் அனாதி. இந்தர் கூறியதை கேட்டு விழிகளை சுருக்கி அவனை முறைத்த வேதா, அண்ணா நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, இங்க பாரு என்றால் ஆம்சை தூக்கி காட்டுவது போல் தன் குச்சி கையை அவள் இந்தரிடம் காட்ட இந்தருக்கு ஏனோ இதழோரம் ஒரு சிரிப்பு வெளிப்பட, சிரிக்காத அண்ணா என்றாள் சினுங்கிக் கொண்டே அவள். அவள் கலைந்த தடைமுறைகளையெல்லாம் காதோரம் ஒதுக்கிவிட்டவன், இது என்ன பழக்கம் வேதா, முகம் கூட கழுவாம ரூமை விட்டு வெளியே வர்றது, போ போய் முதல்ல ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணிட்டு வா என்று இந்தர் கண்டிப்பாக கூற, அண்ணா எனக்கு ரொம்ப பசிக்குது, நைட்டு நான் சரியா சாப்பிடக்கூட இல்லை, எனக்கு இப்பவே பூஸ்ட் வேணும் என்றாள் சினுங்கிக் கொண்டே. இந்த முறை தானே முன்வந்த அனாதி, கூடாது பாப்பா, பிரஷ் பண்ணாம எதுவும் சாப்பிடவே கூடாது, முதல்ல போய் நம்ம பிரஷ் பண்ணிட்டு வரலாம் வா என்று அவள் கையை பிடித்து அவள் அழைக்க இந்தரை திரும்பி பாவமாய் பார்த்தாள் வேதா. இந்தரும் கண்களால் அவளுடன் போ என்று கூற வேறு வழியின்றி உம்மென்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அனாதியுடன் சென்றாள் அவள். சிறிது நேரத்திலேயே வேதாவை முகம் கை காலெல்லாம் கழுவி பல் துலக்க வைத்து அனாதி அழைத்து வந்தவள் அவளுக்கு பூஸ்டை கொடுக்க அதை இரு கரங்களாலும் இறுக்கமாய் பிடித்து கொண்டு ருசிக்க துவங்கினாள் வேதா. அவள் தலையில் தட்டிய பாட்டி, ஏண்டி கழுத, இவ்வளவு நாள் நான் காலையில பல்லு தொலைக்கிட்டு வந்து பூஸ்ட் குடிட்டின்னு சொன்னா என்னைக்காவது கேட்டிருக்கியா நீ? இன்னைக்கு உன் அண்ணனும் அண்ணியும் சொன்ன உடனே அப்படியே ரொம்ப நல்ல புள்ள மாதிரி அவங்க சொன்னதை செஞ்சுட்டு வர, உனக்கெல்லாம் இந்த மாதிரி அதட்டினா தாண்டி சரிப்பட்டு வரும் என்று பாட்டி கூற, போ பாட்டி என்றால் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு வேதா. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டே நின்றிருந்த அனாதி பாட்டியிடம், பாட்டி காலையிலேக்கு டிஃபன் நானே ரெடி பண்றேன், நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க என்று அவள் கூற, ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா, எனக்கு சமையல் பண்றதெல்லாம் ஒன்றும் கஷ்டமான விஷயமே கிடையாது, நானே பண்றேன் என்றார் பாட்டி அவசரமாக. நோ பாட்டி, எனக்கும் காலையில எல்லா வேலையும் செஞ்சு பழக்கமாயிட்டதுனால இப்போ எதுவும் செய்யாம இருந்தா போர் அடிக்குது. நீங்களே செய்யுங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், ஓகேவா என்று அவள் கூற வேறு வழியின்றி சம்மதமாக தலையசைத்தார் பாட்டி. அதன் பின்பு மடமடவென்று காலை உணவிற்காக அனைத்து வேலைகளையும் அனாதி மற்றும் பாட்டி இருவரும் செய்ய துவங்க அலுவலகம் கிளம்புவதற்காக கீழே இறங்கி வந்த இந்தர் வெளியே செல்ல முற்பட, ஒரு நிமிஷம் நில்லுங்க, சாப்பிட்டுட்டு போங்க என்று அவனை தடுத்து நிறுத்தினாள் அனாதிகா. இந்தர் அவள் கூறியதை கேட்டு பெரிதும் எதிர்வினை காட்டாதவன், வேண்டாம் என்று ஒற்றை வார்த்தையில் கூறிவிட்டு மீண்டும் வெளியே செல்ல, சமைச்சு வச்சதெல்லாம் வேஸ்டா போயிடும் என்றாள் சத்தமாக பின்னவள். இந்த முறை வேறு வழியின்றி டைனிங் டேபிள் அருகே வந்து அமர்ந்துவிட வேதாவை அவன் அருகே அமர்த்திய அனாதிகா இருவருக்கும் உணவை தட்டில் வைக்க தொடங்கினாள். உணவை ஒரு வாய் எடுத்து வைத்த இந்தருக்கு ஏனோ அதன் சுவை பிடித்து போகவே வேக வேகமாக உண்ண ஆரம்பிக்க அவன் சாப்பிட சாப்பிட உணவை அவன் தட்டில் அடுக்கிக் கொண்டே இருந்தாள் மங்கை. சாப்பிட்டு கொண்டிருந்த இந்தர், எப்ப நீ வேலைக்கு வரப்போற என்று அவளிடம் கேட்க உணவை பரிமாறிக் கொண்டிருந்த அனாதியின் கை அப்படியே நின்றுவிட்டது. வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதை நான் எப்படி மறந்தேன் என்று அவள் நினைத்து கொண்டிருக்க, இவ்வளவு நாள் உன் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு உழைச்சு கொட்டணும்னு வேலைக்கு வந்துகிட்டு இருந்த, இனியும் நீ வேலைக்கு வரணும், ஆனா உன்னோட சம்பளத்தை நீ யாருக்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உன்னோட சேவிங்ஸ்ல வச்சுக்கலாம் என்று அவன் தகவலாக கூற, இல்ல நான் வரல என்றாள் அவசரமாக அனாதி. அவள் கூறியதை கேட்டு புருவம் சுருக்கிய இந்தர் அவளை பார்க்க அவனுக்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் திணறினாள் அனாதிகா. அந்நேரம் மருமகளே என்று பாசமாக ஒரு குரல் கேட்க இந்தர்புறம் நின்று இருந்த அனாதிக்கு அந்த குரலை கேட்டவுடனே உடல் விறைத்தது, பயத்தில் நடுங்க துவங்கியது. ஆனால் இந்தரோ எந்த எதிர்வினையும் இல்லாமல் அமைதியாக உணவை உண்டு கொண்டிருந்தான். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் பதினைந்து. இல்ல, நான் வேலைக்கு வரல என்று வார்த்தைகள் தந்தி அடிக்க இந்தரை நேர்முகமாக பார்த்து பேச முடியாமல் தலையை தாழ்த்தியவாறு அனாதி கூற அவள் கூறியதை கேட்டு புருவம் சுருக்கி அவளை பார்த்தான் இந்தர். ஏன் வர முடியாது என்று அவன் கணீர் குரலில் கேட்க அவன் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் திணறினாள் அவள். அவளின் குரலில் உணவை உண்டு கொண்டிருந்த வேதா அவனை நிமிர்ந்து பார்க்க அவள் புறம் தன் பார்வையை திருப்பி அவள் தலையை தடவிவிட்டு சாப்பிடு என்றான் அமைதியான குரலில் இந்தர். நிலைமையை புரிந்து கொண்ட பாட்டி வேதாவிடம் வேகமாக வந்து, பாட்டி உனக்கு வெளியே வேடிக்கை காமிச்சு சாப்பாடு ஊட்டுறேன் வாம்மா என்று அவளை அழைத்து கொண்டு அங்கிருந்து நகர முற்பட, இல்ல அவ இங்கேயே இருக்கட்டும் என்று இந்தர் கூற, இல்ல தம்பி நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசுங்க இவ இங்க இருந்தா அது உங்களுக்கு தொந்தரவா தான் இருக்கும். இந்த விஷயத்துல நான் சொல்றதை கேளுங்க என்று பாட்டி வேதாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து நகர செல்லும் அவர்களை பார்த்துவிட்டு தன் பார்வையை அனாதிகா பக்கம் திருப்பியவன், சொல்லு, ஏன் நீ வேலைக்கு வரல என்றான் மீண்டும் அழுத்தமாக. அவன் உருமலான குரலில் கஷ்டப்பட்டு இதழ்களை பிரித்தவள், விருப்பமில்லை என்றாள் பயத்துடன். அதில் கண்கள் சிவக்க அவளை பார்த்தவன், ஏன் உனக்கு விருப்பமில்ல? இவ்வளவு நாள் ஒழுங்கா தானே வேலைக்கு வந்துட்டு இருந்த, திடீர்னு இந்த வேலை செய்ய உனக்கு விருப்பம் இல்லாம போச்சா என்று அவன் கோபமாக கேட்க, தயவு செஞ்சு என்னை இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்காதீங்க. இவ்வளவு நாள் அந்த குடும்பத்துல இருந்தவங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு நான் அந்த வேலைக்கு வந்தேன். ஆனா இப்பதான் எனக்குன்னு யாருமே இல்லையே. நான் செஞ்ச அந்த கேவலமான செயல்னால அவங்க என்ன வெறுத்து ஒதுக்கி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யாருக்காக இனிமே சம்பாதிச்சு நான் சேர்த்து வைக்கணும் என்று அவள் வேதனையுடன் கூற அவள் கூறியதை கேட்டவனுக்கு கோபம்தான் பன்மடங்கு ஏறியது மனதுக்குள். முட்டாள், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க கூட தெரியாது அவனுக்கு. நீ இவ்வளவு பாசமா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஒருத்தவங்களுக்காக நீ எதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றேன்னு எனக்கு புரியல என்று மனதுக்குள்ளேயே அனாதியை திட்டி தீர்த்த இந்தர் வெளியே விரைப்பாக முகத்தை வைத்துக் கொண்டு, இனி உனக்காக நீ பணம் சேர்த்து வச்சுதான் ஆகணும். எப்ப வேணா நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்னை விட்டு நீ விலகி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நேரத்துல நீ பணம் சேர்த்து வச்சாதான் உன்னால தனிப்பட்ட முறையில தனியா வாழ முடியும் என்று அவன் சற்று அழுத்தமாகவே கூற அவன் கூறியதை கேட்டு வெடுக்கென்று அவனை நிமிர்ந்து பார்த்தாள் அனாதி. அவன் கூறிய வார்த்தைகள் ஏனோ அவள் நெஞ்சில் ஊசியை இறக்கியது போல் வலிக்க, ஏன் இப்படி பேசுறீங்க என்றாள் மென்மையான குரலில். நான் சொன்னது ஒன்றும் பொய் இல்லையே, உண்மையதானே நான் சொன்னேன் என்று அவளை பார்த்து அழுத்தமாக கூறியவன் மீண்டும் உணவை பிசைந்து வாயில் எடுத்து வைத்துக் கொண்டு மீண்டும் அவளிடம் பேசத் தொடங்கினான். உனக்கு என் கூட வாழ்றதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அதனால எப்படி என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போலான்னு தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருப்ப. இனி அதை பத்தி மட்டும்தான் யோசிப்ப. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீ என்னை விட்டு விலகி போகும்போது உன்னோட தனிப்பட்ட கை செலவுக்கு பணம் தேவைப்படும்ல, அது வரைக்கும் நீ என் கம்பெனியிலே வேலை செய் என்று அவன் கோபமாக கூற அவனுக்கு பதிலுக்கு ஏதோ கூற வந்தாள் அனாதி. அந்நேரம் அம்மாடி மருமகளே என்று வாசல்புறம் அன்பு ஒழுகும் குரல் ஒன்று கேட்க அந்த குரலை கேட்ட அனாதியின் உடல் பயத்தில் விறைத்து போனது. அவளுக்கு கை கால்கள் எல்லாம் நடுங்க துவங்க பயத்துடன் இந்தரிய பார்த்து கொண்டிருந்தவளின் கவனத்தை மீண்டும் திசை திருப்பியது. மருமகளே, உன்னதாமா கூப்பிடுறேன் என்ற மீண்டும் அந்த பாசமான குரல். இந்தர் அந்த குரலை கேட்டும் எந்த எதிர்வினையும் மாற்றாது உணவை உண்டு கொண்டிருக்க பயத்துடன் வாசல்புறம் திரும்பிய அனாதி தன்னை அறியாமலேயே பயத்தில் இந்தரின் அருகே சென்று அவன் நாற்காலியை ஒட்டி நின்று கொண்டாள். அங்கு நின்று இருந்தது சாட்சாத் ஜெயந்திதான். கண்களில் போலியான பயத்தை ஒட்ட வைத்து முகத்தை அழுவது போல் வைத்தவாறு அவளை தான் பார்த்து கொண்டிருந்த ஜெயந்தியின் மனமோ உள்ளுக்குள் தீப்பற்றி எரிவது போல் இருந்தது.
என் வீட்டு வேலைக்காரிய அடிமையா கிடந்தவ இவ்வளவு பெரிய வீட்டுல வாழ்றாளா என்று மனதுக்குள் கருவி கொண்டவள் வெளியே முகத்தை பாசமாகவும் பாவமாகவும் வைத்துக்கொண்டு, அம்மாடி மருமகளே, உன்னை இந்த வீட்டு வேலைக்காரியாவே மாத்திட்டானா இவன்? நீதான் இவனுக்கு எல்லா பணிவிடையும் செய்யணுமா? ஐயோ என் தங்கமே, உன்னை அந்த வீட்டுல நான் எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டேன். அந்த வீட்டோட மகாராணி நீதானம்மா. உன்னை போய் இப்படி வேலைக்காரியா மாத்தி வச்சிருக்கானே இவன் என்று ஜெயந்தி வேகமாக அவளை நெருங்க இந்தரின் சொடக்கிடும் சத்தத்தில் அவள் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு அவளை அணை கட்டி தடுத்தனர் இந்திரஜித்தின் பாதுகாவலர்கள். நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு ஆறு அடிக்கும் அதிகமான உயரத்தில் ஐயனார் கணக்காய் உடலை விரைத்து அவர்களை கண்ட ஜெயந்தியின் உடல் பயத்தில் நடுங்கி அவளை அறியாமலே இரண்டு அடி பின்னே நகர்ந்தாள். ரீஷ்மா, விக்ருதா, கருணாகரன் என அனைவரும் ஒன்றன் பின் ஒன்றாக ஜெயந்தியின் பின்னே வந்தவர்கள் அங்கு ஜெயந்தியை தடுத்து நிறுத்தி இருந்த பாதுகாவலர்களைக் கண்டு நடுங்கி போயினர். அதுவும் நேற்று அவர்களிடம் அடிவாங்கிய நினைவு இப்பொழுதும் விக்ருதாவிற்கும் ரீஷ்மாவிற்கும் கண்முன்பு வந்து செல்ல பயத்தில் ஓரமாக நின்று கொண்டனர் இருவரும். ஜெயந்தி அவர்களை பார்த்து முதலில் பயந்தாலும் பின்பு சற்று தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, நீங்க என்ன எதுக்கு என்ன தடுக்கிறீங்க? தள்ளி போங்க, நான் என் மருமகளை பார்க்கணும். அம்மாடி என் கூட வந்துடுடா, நம்ம இங்கிருந்து போயிடலாம். உனக்கு இவன் வேணாம், உன்னை கொடுமைப்படுத்துவான் இவன், ரொம்ப மோசமானவன் இவன், வா போகலாம் என்று அவர்களை தாண்டி செல்ல முற்பட அவளை ஒரே இழுவையில் பிடித்து கீழே இழுத்து தள்ளினான் ஒரு பாதுகாவலன். அம்மா என்று கத்திக்கொண்டு தன் பெருத்த உடலுடன் கீழே விழுந்த ஜெயந்திக்கு இடுப்பை பிடித்து கொண்டது. வலியில் அவள் அம்மா அப்பா என்று கத்தி ஆர்ப்பரித்த கொண்டிருக்க, ஏய் என்ற இந்திரஜித்தின் ஒற்ற கர்ஜனையான குரல் அவளை அடக்கியது. சாவகாசமாக உணவை உண்டுவிட்டு அந்த தட்டிலேயே கைகளை கழுவிக்கொண்டு டிஷ்யூ பேப்பரால் கைகளை துடைத்த வண்ணம் எழுந்து நின்ற இந்தர் கீழே விழுந்து கிடந்த ஜெயந்தியை தன் ருத்ரம் பிடித்த சிவந்த விழிகளால் நிமிர்ந்து ஒரு பார்வை பார்க்க பயத்தில் நடுநடுங்கி போனாள் ஜெயந்தி. அவனின் பார்வையில் தீ ஜுவாலையாய் அக்னி எரிந்து கொண்டிருக்க அவளை பொசுக்கும் எண்ணத்துடன் அவளையே பார்த்து கொண்டு தன் அழுத்தமான காலடிகளை ஊன்றி அவள் அருகே வந்த இந்தர் அவள் முன்பு பேண்ட் பாக்கெட்டுக்குள் கைகளை நுழைத்து கொண்டு நெஞ்சை நிமிர்த்தி அவளை பார்க்க சற்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு எழுந்து நின்ற ஜெயந்தி, இங்க பாருப்பா, உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என் மருமகளை என் கூடவே அனுப்பி வச்சிரு. அவ இப்படி கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் என்று கைகளை கூப்பி அவள் தன் நடிப்பை ஆரம்பிக்க முகத்தில் எந்த உணர்வுகளையும் காட்டாமல் அவளைத்தான் அழுத்தமாய் பார்த்தவாறு நின்று இருந்தான் இந்திரஜித். அனாதியோ இன்னும் பயத்தில் டைனிங் டேபிளை விட்டு நகரவே இல்லை. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் பதினாறு.
ஜெயந்தி மற்றும் கருணாகரன், விக்ருதா, ரீஷ்மா என அனைவரையும் பார்த்த அனாதி பயத்தில் இன்னும் டைனிங் டேபிள் அருகே நின்று இருக்க ஜெயந்தி முன்பு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு வந்து நின்ற இந்தரை கண்டு ஜெயந்திக்கு கை கால்கள் எல்லாம் உதறல் எடுக்க ஆரம்பித்தது. சிறிது நேரம் பயத்தில் அமைதியாக இருந்தவள் பின்பு இதற்கு மேல் தான் பேசாமல் அமைதியாக இருந்தால் தன் திட்டமே கெட்டு போய்விடும் என்று எண்ணி தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு எழுந்து நின்றவள் இந்தரிடம், இங்க பாருப்பா, உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என் மருமகளை என் கூட அனுப்பி வச்சிடு. நீ எதுக்காக அவளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவ பேர்ல இருக்கிற மொத்த சொத்தையும் கூட நாங்க உனக்கு எழுதி கொடுத்துட்றோம். ஆனா தயவு செஞ்சு அவளை விட்டுடு. அவளை என் வீட்டுல மகாராணி மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இங்க அவ வேலைக்காரியா கஷ்டப்படுறதை என்னால பார்க்கவே முடியல. தயவு செஞ்சு அவளை விட்டுடு என்று கைகளை கூப்பி தன் அக்மார்க் நடிப்பை ஜெயந்தி நடிக்க துவங்க இந்தர் அவளைத்தான் அழுத்தமாய் பார்த்தவாறு நின்றிருந்தான். அவன் கண்கள் ஜெயந்தியை கூறு போடுவது போல் உறுத்து விழித்து கொண்டிருக்க அவன் பார்வையை நேரே சந்திக்க திறனியற்று தலையை கீழே குனிந்தவள், தயவு செஞ்சு என் மருமகளை விட்டுடுப்பா என்றாள் பொய் கண்ணீருடன். இந்தர் அப்பொழுதும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவே அவர்களுடன் வந்திருந்த வக்கீல் தான் இதற்கு மேல் பேசாமல் அமைதியாக இருந்தால் ஜெயந்தி மற்றும் அவள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தன் மீது சந்தேகம் ஏற்பட்டுவிடும் என்று உணர்ந்து இந்தரை எதிர்த்து பேசுவது போல் நடிக்கத் தொடங்கினார். இங்க பாருங்க சார், நீங்க உங்களோட மருமகளை கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்துறதா இவங்க சொல்றாங்க. நீங்க எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் இங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க இந்த மாதிரி சீப்பா நடந்துக்கிறத என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அந்த பொண்ணை மரியாதையை அவங்க கூட அனுப்பி வைங்க. இல்லைன்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நீங்க கொடுமைப்படுத்துறீங்கன்னு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் என்று வக்கீல் கூற, உனக்கு அவ்வளவு தைரியம் தான் கம்ப்ளைண்ட் கொடு பார்ப்போம் என்றான் வக்கீலை எதிர்த்து இந்தர். ஐயோ, என்ன இவன் வக்கீலையே எதிர்த்து பேசுறான் என்று அதிர்ந்த ஜெயந்தி, ஐயோ இவளை விட்டுட்டா சொத்து எல்லாத்தையும் இவ அவனுக்கு எழுதி வச்சிருவாளே, இப்ப என்ன பண்றது? மொத்த சொத்தையும் இவகிட்ட இருந்து புடுங்கியே ஆகணும். எப்படியாவது பேசி இவள நம்மளோட இங்கிருந்து கூட்டிட்டு போயிடணும், இல்ல நம்ம இங்கேயே டேரா போடணும் என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டவள், இங்க பாருங்க தம்பி, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஒரு வக்கீலே உங்க மேல கேஸ் போடுவேன்னு சொல்லும் போது இவ்வளவு திமிரா நீங்க பேசக்கூடாது. ஒழுங்கு மரியாதையா மருமகளை என் கூட அனுப்பி வைங்க என்று ஜெயந்தி கூற, முடியாது என்றான் தெனாவட்டாக இந்தர். இவரிடம் பேசியதற்கு இதற்கு மேல் பிரயோஜனம் இல்லை என்பதை உணர்ந்த ஜெயந்தி இன்னமும் பயத்தில் தூரம் நின்று இருந்த அனாதியின் புறம் திரும்பி அவளை கோபமாக பார்க்க பயத்தில் தலையை கவிழ்ந்து கொண்டாள் அனாதி. அங்க என்ன பார்வை, என்கிட்ட பேசு. உன் பார்வை அந்த பக்கம் போச்சு, அப்புறம் பார்க்கறதுக்கு உன் கண்ணே இருக்காது என்ற இந்திரஜித் கர்ஜனையில் நெஞ்சம் நடுநடுங்கி போனது ஜெயந்திக்கு.
ஷன்வி, இங்கே வா என்று இந்தர் ஜெயந்தியை பார்த்தவாறு கர்ஜிக்க பயத்தில் நகராமல் அங்கேயே நின்று இருந்தாள் அனாதிகா. உன்னதான் கூப்பிடுற ஷன்வி, இங்க வா என்று மீண்டும் இந்திரஜித் வேகமாக அழைக்க வேகமாக ஓடி வந்து அவன் அருகே நின்றாள் அனாதி. அவளை தன் தோளோடு அணைத்து கொண்டு நின்றவன் தெனாவட்டாக ஜெயந்தியை ஒரு பார்வை பார்க்க அவர்கள் இருவரும் ஒன்றாக நிற்பதைக் கண்ட ஜெயந்திக்கு கோபம் கோபமாக வந்தது என்றால் ரீஷ்மாவோ வயிற்றெரிச்சலில் நின்று இருந்தாள். வக்கீலை இந்தர் சொடக்கு போட்டு அழைக்க தன் கவனத்தை அவளின் புறம் திருப்பினார் வக்கீல். இவங்க என்ன சொன்னாங்க? உன்கிட்ட நான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்துறதா தானே சொன்னாங்க என்று அவன் அழுத்தமான குரலில் கேட்க அதற்கு ஆம் என்று தலையசைத்தார் வக்கீல். ஜெயந்தி பயத்தில் நின்று இருக்க இந்திரஜித் ஜெயந்தி அழுத்தமாக ஒரு பார்வையை பார்த்துவிட்டு தன் பார்வையை இப்பொழுது அனாதியின் புறம் திருப்பியவன், நீ சொல்லு, நான் உன்னை கொடுமைப்படுத்துறேனா என்றான் அனாதியிடம். அனாதிக்கு முதலில் அங்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. அதுவும் ஜெயந்தி கூறிய சொத்து விஷயம் அவளுக்கு சுத்தமாக புரியாமல் போகவே அவள் திரு திருவென விழித்தவாறு நின்று இருக்க, சனிய வாயை மூடிட்டு அமைதியா நிக்கிறா பாரு, எவ்வளவு திமிரு இருந்தா நான் எதிரே நிற்கும் போதே அவன் மேல ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டே நின்னுகிட்டு இருப்பா, இவளையெல்லாம் இப்படியே விடவே கூடாது என்று தன் மனதுக்குள்ளே நினைத்து கொண்ட ஜெயந்தி, அவ எப்படி சொல்லுவா? அவதான் நீ மிரட்டி வச்சிருக்கிறதுனால பயந்து இருப்பாளே, அப்புறம் எப்படி அவ உண்மையை சொல்லுவா? வக்கீல் சார், நான் சொல்றத நம்புங்க, இவன் அவளை மிரட்டி தான் இப்ப இங்க தங்க வச்சிருப்பான். இவ பேர்ல இருக்கிற சொத்து விஷயம் அவனுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு போல, அதனாலதான் அவ பேர்ல இருக்கிற எல்லா சொத்தையும் புடுங்கிக்க இவன் இவளை இங்க வர வச்சிருக்கான் என்று அவர் கூற, யார் பேர்ல சொத்து இருக்கு என்றான் இந்திரஜித் எதுவும் தெரியாதவன் போல். இப்பொழுது ஜெயந்தி என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் திணற, சொல்லு, யார் பேர்ல சொத்து இருக்கு என்றான் மீண்டும் கர்ஜனையாக ஆனவன். அதில் நாக்கு குழறியது ஜெயந்திக்கு. அவள் எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக நின்று இருக்க தன் கார்ட்ஸின் புறம் கண்களை காட்டினான் இந்திரஜித். அடுத்த நொடி அவள் கன்னத்தில் பளீரென்று ஒரு அறை விழுந்தது ஒரு பாதுகாவலனின் கைங்காரியத்தால். சுருண்டு கீழே விழுந்தவள் கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு பயத்துடன் இந்திரஜித்தை நிமிர்ந்து பார்க்க, சொல்லு, யார் பேர்ல சொத்து இருக்குன்னு இப்ப நீ சொன்ன? இப்ப நீ மட்டும் ஒழுங்கா உண்மையை சொல்லலைன்னா உன்னை கொன்னு புதைச்சிடுவேன் என்று இந்திரஜித் கர்ஜிக்க, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், எம் என் மருமகளோட பேர்ல தான் நிறைய சொத்து இருக்கு. அவ அம்மா அப்பா அவளுக்கு கல்யாணமான பிறகுதான் அந்த சொத்து எல்லாம் அவளோட கைக்கு வரணும்னு உயில் எழுதி வச்சிருக்காங்களாம். அதை இந்த வக்கீல் தான் என்கிட்ட எடுத்துட்டு வந்து சொன்னாரு. ஒருவேளை இவளுக்கு சொத்து இருக்கிற விஷயம் உனக்கு முன்னமே தெரிஞ்சதுனாலதான் நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு தோணுச்சு. அத அதனாலதான் எங்க நீ அவளை கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்த போறியோன்னு அவளை இங்கிருந்து கூட்டிட்டு போகலான்னு நான் வந்தேன் என்று அவள் பயத்துடன் கூற, நான் இவளை கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்த போறேனா என்று ஏளன சிரிப்பை உதிர்த்து இந்தர் கேட்க அதை கண்ட ஜெயந்திக்கு உள்ளுக்குள் குளிரெடுத்தது. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.